ஐ.நாவில் நெதன்யாகுவுக்கு எதிர்ப்பு! ஐ.நா பொதுச்சபையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உரையாற்ற வந்ததும் அங்கிருந்து பல்வேறு நாட்டுத் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் பலரும் அவையை விட்டு வெளியேறியுள்ளனர். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் 80வது பொதுக்கூட்டம் அமெரிக்காவில் நடைபெற்று வருகின்றது. இதில் நேற்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பங்கேற்று உரையாற்றினார். தனது உரையில் அவர் பலஸ்தீனுக்கு தனிநாடு அங்கீகாரம் கூடாது, அந்த அங்கீகாரம் இஸ்ரேலியர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு இணையானது. இந்த விவகாரத்தில் பலஸ்தீனுக்கு ஆதரவாக தெரிவிக்கும் நாடுகள் வெட்கப்பட வேண்டும். சிறிய ஆதரவுடன் சுமார் 7 மோதல்களை இஸ்ரேல் கையாள்கின்றது என்று பேசியிருந்தார். முன்னதாக தனது உரையை நிகழ்த்துவதற்காக நெதன்யாகு மேடைக்கு வந்த சில நொடிகளில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அவையில் இருந்த பல்வேறு நாட்டு தலைவர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் பலரும் தங்கள் இருக்கைகளை விட்டு உடனடியாக எழுந்து கூட்டாக வெளிநடப்பு செய்தனர். இதனால் நெதன்யாகு உரையில் போது பெரும்பாலான இருக்கைகள் வெற்றிடமாக இருந்தன. இது தொடர்பான காணொளி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. நெதன்யாகுவின் உரை காசா எல்லையில் ஒலிபெருக்கிகள் வாயிலாக நேரடி ஒலிபரப்பு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.